ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி மூன்று ஒன்று. கனிவோடு இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பராமரித்து எங்களை வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, எமக்கு கோடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி அப்பா. உம்முடைய பிரசன்னத்தால் எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நிரப்புவதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய தூய ஆவியை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி இயேசுவே. நீரே எங்களுக்கு ஆலோசகராக இருந்து ஆலோசனை கொடுப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளிலே புதிய வாரத்திலே தகப்பனே நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் நீரே முன்னின்று நடத்தப் போவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நான் உனக்கு முன்பாக செல்லுவேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து எங்களோடு கூடவே ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து வழி நடத்துகின்றவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. அப்பா தந்தையே, இன்றைய நாளில் ஆண்டவரே நாங்கள் உமக்கு பிரியமான காரியங்களை செய்வதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய சிந்தனைகள், எதிர்மறையான தேவையற்ற காரியங்கள் எல்லாவற்றையும் தகப்பனே நீரே நெருப்பில் போட்டு ஆண்டவரே புதை தரலாம் அப்பா தந்தையே. அவற்றை சுற்றடித்த ஆண்டவரே கடவுளுக்கு பிரியமான காரியங்களை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஏறெடுத்து பார்க்கும்படியாக செய்தலாம் ஆண்டவரே. விண்ணிற்குரிய காரியங்களை குறித்து ஆண்டவரே நாங்கள் திட்டமிடுவதற்கு ஒவ்வொரு நாளும் எங்களை பயன்படுத்தும் அப்பா. அப்படியாக இயேசுவே திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் இருக்கின்ற ஒவ்வொரு நபருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எங்களை ஒவ்வொரு நாளும் ஆன்மீக பாதையில் வழி நடத்தி கொண்டு கொண்டிருக்கின்ற குருக்கள், கன்னியர்கள் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. நீரே எங்களை ஆண்டவரை வழி நடத்துகின்ற ஆண்டவர். உம்முடைய தூய ஆவியின் தூண்டுதலால் ஒவ்வொரு நிமிடம் நாங்கள் செயல்படுத்துவதற்கு எங்களுடைய காதுகளை திறந்தருளும், எங்களுடைய இதயங்களை திறந்தருளும், எங்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் இயேசுவை உம்மை பற்றி ஆண்டவரை போற்றுவதாக அப்பா. உம்மை பறைசாற்றும்படியாக செய்தலும் ஆண்டவரே. உம்மை பறைசாற்றுவதற்கு ஆண்டவரே எங்கள் நாவல் ஆண்டவரே நீரை பயன்படுத்தும் இயேசுவே. உம்முடைய வார்த்தையை கொண்டு ஆண்டவரே மக்களை ஆண்டவரை பயன்படுத்தும். உம்முடைய வார்த்தை எங்களுக்கு புத்துயிர் அளிப்பதாக, உணர்ச்சி ஊட்டுவதாக அப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே கடவுளரை காரியங்களை ஆண்டவரை பின்வாங்காமல் இருப்பதற்கு அப்பா தடையாக இருக்கின்ற சாத்தானின் சோதனைகளை அப்பா நீர் முறியடித்து போடுவீராக. இன்றைய நாளில் இயேசுவே இளம் பிள்ளைகளையும் இளைஞரிலும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அப்பா இந்த உலகம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் இயேசுவே அதிலும் தகப்பனே நீர் எங்களை மகிமையாக நடத்துகின்றதே, அதற்காக உமக்கு கொடான கோடி நன்றிகள் அப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே நாங்கள் ஒருபோதும் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக, உமக்கு நேசமான பிள்ளைகளாக அப்பா, உமக்கு இருதயத்துக்கு ஆண்டவரே ஆண்டவரே அருகில் இருக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாம் வெறுமை ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையும் உம்முடைய அன்பும் ஆண்டவரே எங்களை எப்போதும் நிலைத்திருப்பதாக.
அப்படியாக இயேசுவே உமக்கு நாங்கள் ஆண்டவரே எப்போதும் ஆண்டவரே கடவுளுக்காக நாங்கள் வாழ வேண்டும் என்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றிலும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போது தகப்பனே உமது நிழல் அவர்களோடு கூடவே இருப்பதாக. பாடங்களை கற்றுக் கொடுக்கும் போது தகப்பனே அவர்களுடைய ஆண்டவரே புத்தி கூர்மையை ஆண்டவரே மென்மையாக்கும் தகப்பனே. ஆண்டவரே ஞாபக சக்தியில் ஆண்டவரே கொடுத்தரலும், அவர்களுக்கு உடல் உள்ள ஆரோக்கிய பலனை கொடுத்தரலும் தகப்பனே. அப்பா பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பொருளாதார முன்னேற்றத்தில் அவர் காணும்படியாக செய்தலும் இயேசுவே. அவர்கள் ஆண்டவரே எடுக்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் தகப்பனே ஆண்டவரை வெற்றிகரமாக முடிவதற்கு உம்முடைய கரத்தை ஆண்டவர்களை பலப்படுத்துவதாக. அப்படியாக தந்தையே ஆண்டவரே குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களையும் ஆசீர்வதித்து தகப்பனே நிறைவான ஆண்டவரே அந்த குழந்தை என்ற செல்வத்தை கொடுத்த ஆண்டவரே அந்த குடும்பத்திற்கு உண்மையான மகிழ்ச்சி திரும்பும்படியாக செய்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே கைவிடப்பட்டவர்களை நீரே ஆண்டவரை அரவணைத்து அவர்களுக்கு தாயாக தந்தையாக அப்பா உறவினராக இருந்து அவர்களை ஆண்டவரை நீரே தேற்றியருளும். அன்பு ஆண்டவரை வீடு கட்டுவதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கின்றவர்களை நீரே ஆசீர்வதித்து ஆண்டவரே பொருளாதார வசதிகள் மற்றும் எல்லா இருதர தேவைகளையும் நீரே பூர்த்தி செய்வீராக. தந்தையே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்ற நீரே எங்களை பயன்படுத்தியருளும். உமக்காக இந்த உலகத்தில் நாங்கள் வாழுவதற்கு அவரே நீரே எங்களை தூண்டுகின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா தந்தையே நாங்கள் வாழும் வாழ்க்கை ஒவ்வொன்றும் கடவுளை மகிமைப்படுத்துகின்ற வாழ்க்கையாக அப்படிப்பட்ட வாழ்க்கை ஆண்டவரை நாங்கள் வாழுவதற்கு ஆண்டவரே நீரே எங்களுக்கு கூடவே இருந்து எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்று தரும்படியாக இந்த நாளில் எங்களுடைய ஜெபங்களையும் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.